ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஓய்வூதியர்களுக்கு ஆண்டுதோறும் பென்ஷன் உயர்வு தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு சற்று முன்னர் வெளியாயிருக்கு. அது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அல்லது மாநில அரசு பணியில பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கு முன்னர் பணியில் சேர்ந்த அனைவருக்கும் தற்பொழுது ஓய்வூதியம் அப்படின்ற ஒரு விஷயம் வழங்கப்பட்டு வருது. ஓய்வூதியம் அப்படின்றது ஒரு ஒரு அரசு ஊழியனுடைய அடிப்படை உரிமைன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அரசு பணியில் சேவையாற்றினதுக்கு அப்புறம் அவருடைய வயதான காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக யாரையும் நம்பி இருக்காம, உதாரணத்துக்கு அவருடைய மருத்துவ செலவாகட்டும் அல்லது குடும்ப செலவுகளுக்கு யாரையும் நம்பி இருக்காம அவர்களை ஒரு சுயசார்பு வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு அடிப்படை தேவை தான் இந்த ஓய்வூதியம் பண்றது. ஸோ இந்த ஓய்வூதியத்தை குறிப்பாக வந்துட்டு ஒரு ஓய்வு பெற்ற அந்த ஓய்வூதியரானது ஒரு மூத்த குடிமக்களாக மாறும்போது ஒரு அறுபத்தைந்து வயது, எழுபது வயது, எண்பது வயது இந்த மாதிரி அவர் வயதை கடக்கும்போது அவருடைய மருத்துவ செலவுகள், மருத்துவ செலவுக்கான அந்த பொருளாதார தேவைகள் அதிகரிக்கிறது வழக்கம். ஸோ அதனால தான் ஓய்வூதியர் நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது அறுபத்தைந்து அறுபத்தைந்து வயதில் எழுபது, எழுபத்தஞ்சு மாதிரி ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இந்த ஓய்வூதியத்தை குறிப்பிட்ட சதவீதம் உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி நீண்ட நாளாக கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய விதி விதிமுறையின்படி பார்த்தீங்கன்னா எண்பது வயதுக்கு பிறகு ஓய்வூதியமானது இருபது சதவீதம் உயர்த்தி வழங்குறாங்க. ஸோ உண்மையிலே ஏற்புடையது அல்லன்னு சொல்லலாம். ஏன்னா சராசரி வீதம், அதாவது அதாவது எழுபதுலேருந்து எண்பது வயதுக்குள்ள மிக அதிகப்படியான ஒரு இறப்பு வீதம் இருக்கிறதுனால இந்த ஓய்வூதியத்தை எண்பது வயதுக்கு அப்புறம் அதிகரிக்கிறது அப்படின்றது எந்த விதத்திலுமே அவருக்கு பயன் தராது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஸோ இப்படி இருக்கும்போது அதாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஒரு பரிந்துரை கொடுத்திருந்தாங்க. அதாவது ஓய்வூதியத்தை ஒவ்வொரு அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசுன்னு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும் அப்படின்ற மாதிரி அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய ஒரு பரிந்துரை இருந்துச்சு. ஆனால் அரசாங்கம் அது இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்காங்க. அதே போல அந்த இதே நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய ஒரு முக்கியமான ஒரு பரிந்துரை என்னன்னா ஓய்வூதியத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சதவீதத்தை உயர்த்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பரிந்துரை. ஸோ இந்த பரிந்துரையை நிச்சயமாக வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அரசாங்கம் ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குது. அதாவது எப்படி அரசு பணியில் இருக்கக்கூடிய ஊழியருக்கு ஒவ்வொரு ஆண்டு பணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு மூணு சதவீதம் இன்க்ரிமெண்ட் வழங்குறாங்களோ அதே போல ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சதவீதம் இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்றத வந்து நீண்ட ஒரு இந்த ஜேபிசின்னு சொல்லக்கூடிய நாடாளுமன்ற பரிந்துரை குழு, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய ஆலோசனையை ஏற்று நிச்சயமாக வரக்கூடிய பட்ஜெட்டில் கண்டிப்பாக அரசாங்கம் அறிவிச்சாங்க அப்படின்னா ஓய்வூதியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும் அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் தான் நிலவுது. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.